இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கொஞ்சம் கூட மசாலா உதிராத fish fry recipe எப்படி செய்கிறதுங்கிற டீட்டெயில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 8லேருந்து 10 பூண்டு பற்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை, 4 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், இது இத்தனையும் மிக்சர் ஜாருக்குள்ளே சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் எடுத்து நான் சாறு தனியாக பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி. இப்போது நான் 1.5 கிலோ அயில மீன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சென்டரில் இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து உள்ளே சாரும். இது முழு மீன் அப்படிங்கிறதால. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இதை இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நான் தேவையான அளவுக்கு முதல்ல உப்பு சேர்த்துக்கிறேன். 2லேருந்து 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவாங்க, அதனால நான் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு குட்டி டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதே மாதிரி நல்ல கிறிஸ்பினஸ்க்காக கார்ன்ஃப்ளவர் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச அந்த மசாலாவோட கோர்ஸ் பேஸ்ட் தான் இந்த மீனுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த சென்டரில் ஸ்லிட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே இந்த மசாலா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இப்படி கலந்து கொடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையுமே மசாலா கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரெட் ஆயிடணும். ஃபிஷ்ஷுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கம்ப்ளீட்டாக ஃப்ளஷில் எல்லாத்துலேயுமே மசாலா இப்போ கோட் ஆகிடுச்சு. இதை நான் ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரத்துக்கு செட் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா மசாலா அப்சர்வ் ஆகி. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க அந்த கடாயில். அல்லது இரும்பு கல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஒட்டாமல் வர்றதுக்காக. இதில் நான் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்ததுமே உடனே நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்ச அந்த மீனை வந்து உள்ளே சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் ரெண்டே ரெண்டு பீஸ் மீன் தான் உள்ளே சேர்த்துருக்கேன். இதை சரியாக 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறமா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிடுங்க. ஏன்னா இது முழு மீன் அப்படிங்கிறதால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதில் ஒரு முக்கியமான டிப் என்ன அப்படின்னா, நம்ம ஃபிஷ்ஷை உள்ளே சேர்த்ததும் உடனே இந்த சைடும் அந்த சைடும் போட்டு திருப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒன் சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் மறு சைடு திருப்பி போடணும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட மசாலா உதிராத இதே போல் சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ ரெண்டு சைடுமே ஃபிஷ் நல்லா கிறிஸ்பியாக குக் ஆனதுக்கப்புறமா நான் அந்த ஃபிஷ்ஷை பிளேட்டிங் பண்ணிடுறேன். சூப்பர் crispy fish fry இங்கே தயாராகிடுச்சு. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டெம்ட்டாக இருக்காங்க. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேட்சை இதே மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்களும் இதே மெத்தடில் இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.